இந்த எல்லையில கெடுதலுக்கு வேலை இல்லைடா. குடிச்சு கெடுக்கிறதுக்கோ அடுத்த வீல கெடுக்கிறதுக்கோ இந்த எல்லையில வேலை இல்லை. அவங்க வீடு பொழப்பு தேடி எந்த நாடி கிடைச்சா பேரும் புகழும் வாங்கி தருவனாயா. அதே மாதிரி என்ன நம்பி வரையும் மழை போல நம்பி வரும். மழை போல நம்பி வந்தால் பனி போல் நீக்கி தருவேன். கடு கிழமை கரைச்சி மதிப்பிட்டுட்டான். நூறு தடவை வந்தாலே எடுத்த ஏறு பழிக்காதப்பா. இந்த ஏமாந்த பொழப்புக்கு வழி தேடி அதெல்லாம் கைப்பற்றி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. தங்கத்துக்குமா அதை அப்படி இது அப்படின்னு சொல்லி போட்டு உழப்பிட்டு கிடப்பாங்க ஐயா. அதெல்லாம் ஒண்ணும் கவலைப்பட வேண்டாம். இந்த பாலத்து கருப்பு நான் இருக்கிறேன். தங்கத்தடம் போட்டு தேரோட்டி போடல தகுதி மண்ணில் இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல கூட வந்து நிக்கிறனாயா. பிடிச்சுக்கோ பத்திரம். உடம்பு தொந்தரவு உள்ள தொந்தரவு சிக்கல்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. உண்டா இல்லையா தாயி? பயப்பட வேண்டாமாயா. கட்ட அத்தனையும் எடுத்துட்டு வந்தாச்சு. உன்ற இல்லத்துக்குள்ள எந்த சிக்கலும் இல்லை. இனி எந்த வந்து பங்கமெல்லாம் உன்னை காப்பாத்தி உன்ற பட்டி பேர் வாங்கி கொடுத்தனாயா. கொடுத்தாச்சு. நீ தொழில் முறைக்கெல்லாம் அள்ளி படி வந்து போடலாம். உனக்கும் அப்படித்தான் ஜே ஜேன்னு முடிச்சு தந்திருப்போம். நோவு நொடி அப்படின்னு சொல்லி போட்டு புலம்பிட்டு நிக்க வேண்டாமப்பா. கட்டெல்லாம் உடைச்சாச்சு. நோவு நொடிக்கெல்லாமே முத்துப்புள்ளி வச்சுட்டுனாயா. ஒண்ணு பயப்பட வேண்டாம். நீ உன்ற பொழப்பு மங்காம பாரு. நான் கூட வந்து நிக்கிறனாயா. ஓ வரம்போ இந்த போக்குவரத்துல பத்திரம் வச்சுக்கோ. அடியா நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நிக்கணும் அதே மாதிரி இல்ல மத்தனை இன்னைக்கு தடுமாறி போய் வந்து நிக்கிறியா இல்லையா? தொட்டதெல்லாம் நட்டா எந்த பக்கம் போனாலும் ஜாதிக்க முடியாம இன்னைக்கு மின்னம்பட்டு வந்து நிக்கிறாயா. இத பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? நீயும் எத்தனையோ பக்கம் போய் கையேந்தி பார்த்தா எத்தனையோ பக்கம் வந்து எந்த தேவாதி கை கொடுக்காம கடக்கூர்ல நீ நம்பி வந்து நிக்கிற இல்லையா? ஓட்டி மகன் கலங்காத. இந்த ஆங்கார கருப்ப நான் இருக்கிறனாயா. இந்த அம்மா அமாசிக்குள்ளார விளையாண்டு போடலாம் முடிச்சுக்கோ. பத்திரம் ஆயிரம் சோதனை வந்து நின்னுச்சு. அத்தனை சோதனையும் எடுத்துட்டுனாயா. அதே மாதிரி பொன்னாளுக்கும் சரி உனக்கும் சரி சொத்து தேடி வருது தகுதிமா நில்லு. கொஞ்சம் விசிறி பாக்குறாங்க. அதுக்கெல்லாம் நான் அணகட்டி நிக்கிறேனாயா. இது சத்தியமா கோர வர புடிச்சுக்கோ. காலில் நோவு வர சொல்ற அடியான தாயி அங்கார கருப்பங்கோட்டையில் இன்னைக்கு நில குழஞ்சு வந்து நிக்குதாயா. இல்லத்துக்குள்ள எல்லா காரியத்தையும் தடுமாற வச்சுட்டாங்க. வருமான ரீதியாகவும் சரி தொழில் ரீதியாகவும் சரி இன்னைக்கு சிக்கல் பண்ணி வச்சு இதுக்கு விடக்கூடன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற பொண்ணா இந்த பாத்து கருப்பன் நான் இருக்கிறேன், பயப்பட வேண்டாம் ஐயா. கூடவே கொண்டாடி உன்ற வட்டிக்கு சாசு தர வேண்டியது என் பொறுப்பு. சில சோதனை நடக்குதாயா, அந்த சோதனையும் பார்த்துக்கலாம். பத்திரம் வச்சுக்கணும். கட்டை உடைச்சு ரொம்ப நாள் ஆகி போச்சப்பா, நீ படிப்படியா படிப்படியா நீங்க வந்துரு. அதே மாதிரி சொன்ன கருவுக்குள்ள ஆனாமன் தலைமை தலை வச்சு போடலாம். உன்னோட பொழப்புக்கும் வழிதேடி கொடுத்தது சத்திய வாக்கு, புரிஞ்சுதா? ஓ கருப்ப கூட வந்து இன்னொரு உரிப்பும் காமிக்க முடியும். தலதேச தனி வாத்திரு ஐயா, எதை பத்தி போட்டு குழப்பிட்டு நிக்க கூடாது, புரிஞ்சுதா? நாங்கார கருப்பன் நம்பி வந்து இன்னைக்கு தங்கத்துக்கு தடுமாறாம காரியம் ஜாதிச்சு கொண்டு வந்து கேட்டு நிக்கிற பெத்த கட்டு படிப்பு முறையிலுமே இல்லத்துக்குள்ளாரே எல்லாம் நில குழஞ்சு வந்து நிக்குதாயா. அதுக்கு விடதேடி கொடுன்னு வந்து கேட்டுட்டு இன்னையிலிருந்து இந்த நிமிஷம் இந்த கூட வந்து நிக்கிறனாயா. தகுதிமாப்பா பொண்ணா படிக்க வச்சு பதவி அமைக்க வேண்டியது என் பொறுப்பு. அது போக சில குழப்பத்துக்கும் கூடவே வந்து நிக்கிறேன். பத்திரம் வச்சுக்கணும்.
அடியா ஓட்டிமாக இந்த பாலத்து கருப்பு இல்ல அப்படின்ட்டா இன்னைக்கு பட்டி அத்தனை நீங்க பந்தாடி வேடிக்கை பார்த்துருப்பாங்க. இல்லையா? இந்த ஆங்கார கருப்பு கூட வந்து நின்று கொண்டாடி இன்னைக்கு அத்தனை சார்ஜ் கொடுத்தாச்சு. இனி அள்ளி படி வந்து போடலாம். அது போக பூமி பிரச்சனையே முத்து புள்ளி வச்சிரம் பிடிச்சுக்கோ. இந்த மேல் கைகெல்லாம் தனி வாத்து போடு. அடியா ராயி என்ன கருப்பு என்ன நினைச்சிட்டு இருக்கிற?
நம்புறேன்ப்பா.
புரியுதா? என்னை நம்பி வந்து நில்லாயா, அதெல்லாம் பயப்பட வேண்டாம். பபர் நிறைய கனி அடிச்சு இதே இடத்துல வாரிசு கொடுத்து இதே பட்டியல் நிலைக்க வைக்கிறனாயா. நான் தான் சொல்றேன்ல, கடுகளவும் குறைச்சு மதிப்பிட்டுட்டா நூறு தடவை வந்தாலும் எடுத்த ஏடு பலிக்காதுன்னு சொல்றேனா இல்லையா? அதே மாதிரி எங்க ஆடு நாடகமா இருந்தாலும் இங்க எந்த நாடகமும் பலிக்காது. புரியுதா? ஒன்னும் பயப்பட வேண்டாம், கூட வந்துடுற கொண்டாடி போடலாம். பத்திரம் வச்சுக்கா. மாலை கழட்டி மாலை போட்டுதான் தெரியா?
பேசுங்க.
மாலை கழட்டி மாலை போடுது. வட்டியில இன்னைக்கு விண்ணப்பட்டு நிக்குதாயா. மாடோர் பக்கமும் கண்ணூர் பக்கமும் தெசமாரி நிக்குது. தெசமாரி நிக்கிறதுக்குன்னு தெசையோட்டி கொடு மருமகளை கொண்டு பட்டியல் சேர்த்து வந்து கேட்டுட்டு நிக்கிறதாயி மாற்றத்தை கொடுத்தாச்சு. போய் அவனை கூட்டிட்டு வர சொல்லி மத்ததை நான் பாத்துக்கிறேன். பத்திரம் வச்சுக்கிற ஒன்னா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறாயா உண்டா இல்லையா தாயி? நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நிக்கிறனோ அதே மாதிரி இல்லத்துக்குள்ள தத்தளிச்சிட்டு நிக்கிறாயா. தங்கத்தரம் போட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற உண்டா இல்லையா? எல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு ஏறும் தாளமா போகுது. இதை மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா. ஒண்ணு பயப்பட வேண்டாம். அந்த கருப்ப நான் இருக்கிற தகுதிமான இல்லதாயி. இதெல்லாம் விங்கனிச்சு பேச முடியாது இந்த பர்டிகுலரா. இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். உன்னோட பட்டி பூத்து குலுங்க நந்தவனமா மீட்டு தங்கத்தேர் ஓட்டி போடலாம் கம்முனு. புரிஞ்சுதா? இன்னைக்கு இல்லத்துக்குள்ள எல்லாம் முள்ளும் புதருமா நம்பி நிக்குது. அந்த முள்ளும் புதரை நீக்கி பூத்து குலுங்க நந்தவனமா மீட்டு இதே பட்டியல் நான் கலசம் ஜோடிக்கிற மாதிரி கொண்டு நிறுத்தி காமிக்க கம்முனு. புரிஞ்சுதா? அதே மாதிரி என்னென்னமோ மனசுல நினைச்சிட்டு இருக்கிறியா, அதெல்லாம் ஒண்ணும் நடக்காது. தகுதி மாதிரி நான் தங்கத்தேர் ஓடுறேன்னு சொல்லிட்டேன். புரிஞ்சுதா புரியலையா? இதை பத்திரம் வச்சுக்கோணும். இதை போ வர்றப்போ எத்தனையோ தேவாதிகிட்ட போயாச்சு, எத்தனையோ மருத்துவத்துக்கு போயாச்சு, இது நல்லது பண்ண முடியல, நல்லது பண்ணி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா தாயி.
நீங்க பேசுங்க, பதில்
இதெல்லாம் மந்திரமாக செய்வனேன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லையாயா. இது பிறப்புலயே நரம்பு கோளாறு. புரிஞ்சுதா தாயி? இது மூளை வளர்ச்சி கம்மி. அதனால காசு பணத்தை கொண்டு போய் கண்டபடி சேதாரம் பண்ணாத. இது வந்து நீ பூர்வ ஜென்மத்துல பண்ண கர்மாவை இந்த பிறவியில் அனுபவிக்கிறியாயா. புரிஞ்சுதா புரியலையா? அதனால இருந்தாலும் என்னை நம்பி கையேந்தி வந்துட்ட. அவனுடைய தேவையை அவனே பூர்த்தி பண்ணிக்கிற மாதிரி பண்ணலாமா ஒழிய சிரஞ்சீவமா நிறுத்த முடியாதாயா. புரிஞ்சுதா புரியலையா? அவன் காரியத்தை அவனே நடத்திக்க மாதிரி பண்ணி தந்தார். புரிச்சுக்கோ, பத்திரம் வச்சுக்கோ.
தள்ளி நின்னுக்குங்களா?
அடியா இந்த ஆங்கார கருப்பங்கோட்டையில
சாமி சாமி
அதெல்லாம் போச முறைக்கு எந்த விதத்திலையும் பங்கு வந்து சேரா தகுதிமா நில்லு.
சாமி
பெத்த கண்ணுங்க படிப்பு முறைக்கு வந்து கேட்டுட்டு நிக்கிற. படிப்பு முறையை தங்கத்தேர் ஓட்டி தந்துடுறேன்.
ஆமாம் சாமி. சாமி
நீ நினைக்கிற பதவியே படிச்சு பதவி வாங்கி போடலாம். புரிஞ்சுதா?
சரி சாமி.
அதே மாதிரி சில நேர குறையெல்லாம் இருக்குதுன்னு வந்து கலைக்கு வந்து இருக்கிறீங்களா?
சாமி ஆமாம் சாமி.
மூணு நாளுக்குள்ள மாற்றத்தை கொடுத்து முத்து போட்டு தந்துடுறேன்.
சாமி சரி
இது இந்தா வீடு வா, வீடுகளுக்கெல்லாம் ஒவ்வொன்றை கட்டி போடு.
சரி.
ஒன்னு அஞ்சு ரசம் போட்டு குடிச்சிரு. போ, விளையாண்டு போடலாம் போ.
போதாங்க, தள்ளி நின்று பேசு சாமி.
தாயி ஆங்கார கருப்பங்கோட்டையில் இன்னைக்கு உள்ள ஆளுது வெளி சிரிச்சு நிக்கிறியே தாயி.
பேசணும் பேசணும்.
நான் எப்படி இந்த கத்தி முனமால் நின்று இந்த கத்தி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி உங்க வட்டி அத்தனை இன்னைக்கு சாணேறி மூலம் செருக்கி கை கிடைக்கிறது வாய் கிடைக்காம நல்லான்னு போனா பொல்லான்னு வந்து இன்னைக்கு வட்டி அத்தனை இருள் மங்கி செல்வாக்கு மங்கி தொழில் முடங்கி நிக்கிற போக இந்த சிக்கலும் வந்து நிக்குது.
ஆமா சாமி. ஆமா சாமி.
இந்த சிக்கலை நல்லபடியா மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமா சாமி.
உண்டா இல்லையா தாயி?
ஆமா சாமி. ஆமா சாமி.
என்ன பண்ணலாம்? உன்ற நீ மனசுல வெளியே சொல்ல வேண்டாம்.
உங்க உங்களை நம்பி நான் வந்துட்டேன் சாமி. நீங்க தான் சாமி எங்களுக்கு.
நான் இருக்கிற தகுதி மண்ணில் என்னை நம்பி வந்துட்டீங்களா? நான் அந்த பாலத்து கருப்ப தாயும் தகப்பனுமானு பட்டியை கொண்டாடி போடலாம்.
வந்துட்டேன் சாமி.
இது சத்திய வாக்கு. புரிஞ்சுதா புரியலையா? பத்திரம் வச்சுக்கிற பழக்கத்துல அலங்கோமா அலங்கோலமா கிடக்குதாயா ஒன்றை இல்ல உண்டா இல்லையா தாயி? எல்லாம் மத்தனை இன்னைக்கு தடுமாறி போய் நிக்கிற, வருமானம் கைக்கு வந்து சேர மாட்டேங்குது, எல்லாம் கேவலப்படுத்திட்டு நிக்குது. இதுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா தாயி? கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அவனை மாத்தி அவன் நல்லது பண்ணி கொடுத்தனாயா. ஆனா ஈடுமுறை நான் போடுவேன், பயந்து கூடாது. புரிஞ்சுதா? அது பண்ணி கொடுத்தனாயா. பத்திரம் வச்சுக்க போ வரம்போ.
நீ அப்படியே போய்க்கு சாமி. வாங்க, முன்னாடி நின்று பதில் பேசுறாங்க. அப்படி எதுக்கு நிற்க கூடாது?
அடியா தாயி பொண்ணா என்ன தாயே வெளியே சொல்ல முடியாத முழிச்சுட்டு நிக்கிறியே.
பேசு.
என்ற தங்கம் இன்னைக்கு தடுமாறி தலைக்கு மேல சுமையும் சேர்ந்து சுமையும் இருக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு பட்டிக்குள்ள இது ஈடு மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? உண்டா இல்லையா தாயி? தாயி இப்படிமா ஏமாந்த போல பொழைக்கிறது, கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால்னு சொல்லி நம்பி ஏமாந்து வந்து இதை கைப்பற்றி கொடுப்பா அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா? பயப்பட வேண்டாம், இந்த கருப்பை கூட வந்து நிக்கிற பத்திரம் வச்சுக்க. தாயே என்னதாய் சமாளிக்க முடியாத வந்து நிக்கிறியே? உண்டா இல்லையா தாயி? நான் எப்படி இந்த அருவா முனை மேல நிக்கணும் அதே மாதிரி இல்லத்துக்குள்ள கைப்பற்ற முடியாத முடிச்சுக்கிட்டு நிக்கிறியே. மரபொருளா உனக்கு எனக்கு மட்டும் தெரியுற மாதிரி பேசுறேன், புரியுதா தாயி? நீயும் ஆயிரம் தேவாதி கிட்ட போய் கையேந்திட்டு வந்துட்ட, ஒரு தேவாதி கை கொடுக்க மாட்டேங்குது. கூட வந்து நின்று என்னை பேர் வாங்கி குடும்பம் வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? தெச விட்டு தெச மாதிரி நிக்குது, காரிய கை உன்ற உன்ற கைக்கு வந்து சேர மாட்டேங்குது. மரபொருளா சொல்றேன், புரிஞ்சுதா தாயி? அது போக சுமையும் சேர்ந்து போச்சு, சுமையும் இருக்கிறதுக்கு வழி தெரியல. இதுல சிக்கலை மீட்டு கொடுத்து என்ற பட்டி பூத்து குலுங்கு நந்தவனமா மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? தாயி சில சோதனை நடக்குதாயா? இந்த சோதனைக்கு அத்தனைக்கு விட இந்த பால் கருப்பை நான் தரேன் தகுதி மண்ணில், புரிஞ்சுதா? கூடா நட்பு கேடா முடியுதாயா தகுதி மண்ணில், புரிஞ்சுதா? பத்திரம் வச்சு வர்றம்போ
அப்படியே போய்க்கு தாங்க.
அடியா தொழில் முறையெல்லாம் இப்ப இன்னைக்கு நிலையா உட்கார வச்சுக்கிறேன், உண்டா இல்லையா?
ஆமாங்க.
அதே மாதிரி கோர்ட்டு கச்சேரி வில்லங்கத்துல ஆதாயம் வரும்னு சொன்னேன், ஆதாயம் வந்தாச்சு.
ஆமாங்க.
இன்னைக்கு ஏமாந்த போல பொழைச்சு நிக்குது.
ஆமாங்க.
இதுக்கு விடதேடி கொடுன்னு வந்து கேட்டு நீயே கொண்டே அவன் கையில கொடுத்து போட்டு மறுபடியும் எனக்கு வேணும்னு கேட்டா அவன் தருவானாடா?
வழிங்க
சொல்லு.
வழிங்க தான் வாங்கிக்கலாம்.
நல்லது கெட்டது உனக்கு தெரியும், உனக்கு தான் தெரியும், நீ நினைச்சிட்டு இருக்கிற எனக்கு எல்லாமே தெரியும்.
ஆமாம்.
புரிஞ்சுதா புரியலையா? இருந்தாலும் என்னை நம்பி வந்து நின்னுட்ட போ, கூப்பிட வச்சு உனக்கு உண்டானதை வாங்கி கொடுத்தாரு. போதுமா? பத்திரம் வச்சு.
தள்ளி நின்று பதில் பேச வந்தாங்க.
அடியா தாயி
பேசணும்.
ஏமாந்த போல பொழைச்சிருச்ச, கத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால் சொல்லி இன்னைக்கு ஏமாந்து கையிட்டு போட்டு வந்து நிக்கிறியா ஐயா? இதை விட தேடி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது ஒண்ணு. ரெண்டாவது, இன்னைக்கு சாணம் ஏறுனா முளைஞ்சிருக்குது, கை கிடைக்கிறது வாய் கிடைக்க மாட்டேங்குது. நல்லான்னு போனா பொல்லான்னு வந்து உன்ற இல்ல இருள் மங்கி செல்வாக்கு மங்கி தொழில் முடங்கி தலைக்கு மேல சுமை சேர்ந்து சுமை மறக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு பட்டியாத்திரி தத்தளிச்சுட்டு நிக்குதாயா? இதுக்கு தங்கத்தரம் போட்டு அந்த சிக்கலுக்கெல்லாம் முதல்ல விட கொடுத்து என்னை காப்பாத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. உண்டா இல்லையா? பயப்படாத, இதனால யாருக்கிட்டையும் எந்த செகண்டும் வச்சுக்காத, நான் இருக்கிற தடை போட்டு கொடுத்தாரு. இந்தா இதை நீ போக்கு கிட்டவா, இதையே நீ போக்குவரத்துல வச்சுக்கா, மத்ததை நான் வர்றேன். ஓதாய் தங்கத்தை ரோட்டி காமிக்கிறப்போ அடியா உன்ற கோரிக்கைக்கு உத்தரவு போட்டு கொடுத்தாச்சு.
அப்படியே போய்க்கிறாங்க.
உண்டா இல்லையா? இன்னைக்கு காரியத்தை நடத்திட்டேன், இன்னொரு காரியம் நடக்கணும்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? நடத்தி போடலாமப்பா, எந்த விதத்திலும் சிக்கல் இல்லாம யாருக்கும் பங்கம் வராம உன்ற காரியத்தை முடிச்சு தரப்போ. ஒன்னும் பயப்பட வேண்டாமாய்யா. இந்தா புடிச்சுக்கோ, பத்திரம் வச்சு போ வரம்போ. சொன்னது புரிஞ்சுதா? போ வரம்போ.
போய்க்கு தான் நல்லா முன்னாடி சொல்லுங்க.
அடியா என்ன நிலையில்லாத வந்து நிக்கிறிய? உண்டா இல்லையா? நான் எப்படி இருந்தவன் கத்தி முனை மேல நிக்கிறனோ அதே மாதிரி இன்னைக்கு இல்ல மத்தனையும் இன்னைக்கு முள்ளு முனை மேல நிக்குதாயா? நாலு பக்கம் அக்கினி கட்டை போட்டு நடுவால் நிறுத்தி உன்னை பட்டியல் இன்னைக்கு அலங்கோலப்படுத்தி இன்னைக்கு காரியமும் கை கூடாம புரிஞ்சுதா புரியுதா? காரியம் கை கூடாம இதுக்கு ஒரு நல்லதனம் போட்டு எனக்கு குத்து போட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? உண்டா இல்லையா? அது போக தொழில் ரீதியாகவும் இன்னைக்கு சின்ன பின்ன போட்டுட்டு நிக்கிறப்பா. ஒண்ணு பயப்பட வேண்டாம். இந்த அங்கலாப்புக்கு விட கொடுத்து நானே தசை காமிக்கிறேன். புரிஞ்சுதா? பதினோரு நாள்ல உத்தரவு போடுறேன். புரி புரிஞ்சுதா? பத்திரம் வச்சுக்க.
தள்ளி நின்று
என்னடா சினிமா துறைக்கு போகணும், சினிமா துறையில ஒரு நல்ல பேர் வாங்கணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா?
அப்பா. ஆமாங்க.
நான் தான் உனக்கு தடம் போட்டு கொடுத்துருக்கேன்.
ஆமாங்க, ஆமாங்க.
தடம் போட்டு கொடுத்தாச்சு. சினிமா துறையில மேல கொண்டு வந்தெல்லாம் உலகம் பூரா தெரியுற மாதிரி பண்ணி போடலாம். போதுமா? ஒண்ணு பயப்பட வேண்டாமாய்யா. இப்ப சில தடை போட்டு கொடுத்துருக்கிற அந்த தரத்துல போ ஓ இந்த ஆண்டு படம் எடுத்து போடலாம். புரிஞ்சுதா? அதுக்கு உண்டான ஆளுகளையும் அமைப்புகளையும் திசை காமிக்கிறனாயா. போ, போய் பாரு, கை தூக்கி கொடுத்துடலாம். வேற என்ன வேணும்? ஒரு காரியம் ஒண்ணு மனசுல நினைச்சிட்டு நிக்கிற, ஒரு பெரிய ஆளை பார்க்கலாம் போகணும், வருஷ பரப்பு பிறந்தோன்னா போலாம், அவனால நம்மளுக்கு எந்த விதத்திலும் குறையில்லாம அவன் மூலமா நம்ம வந்துடலாம் அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு இருக்கிற.
ஆமாங்க, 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 ஆமாம், ஆமாங்க.
நான் அவன் பேரை சொல்லல, வேணாம் வேண்டாம் இல்ல வேண்டாம், அதில் பயப்பட வேண்டாம், நம்பிப்போம், பத்திரம் வச்சுக்கோ.
சரி சரி வேணாம். சரி.
இன்றாடியா பரீட்சை பரீட்சை எழுதுனது என்னாச்சு? ம் ஒன்னும் பயப்பட வேண்டாம்.
ஓ முயற்சி பண்ற, அந்த முயற்சி முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? ஓ தங்கச்சார் போடுறோம், வேலைக்கு முயற்சி பண்ற, முயற்சி பண்றதுல நல்லபடியா நீ உட்கார வைன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறானாயா. எல்லாம் குஞ்சு குழந்தையுமா வந்து உள்ள வந்து இன்னைக்கு படிக்க வச்சு பட்டம் வாங்கி இனி பதவி வாங்கி கொடுக்குற நேரம் வந்துருச்சு, வாங்கி கொடுத்தனாயா. ஒண்ணு பயப்பட வேண்டாம். சொன்ன சொல்லு மாறாம அரியணையில உட்கார வச்சிரும். போ
தங்க வாசாமி
தாயி அடியா
தள்ளி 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 எந்திரி சாமி,
தள்ளி நிக்கணும், கொஞ்சம் தள்ளி நின்று
எந்திரியாயா, ஒண்ணும் பயப்பட வேண்டாம்.
கொஞ்சம் பின்னாடி வந்துட்டு சாமி, பக்கத்தில் உட்காரு.
என்னடா இதுக்கு முன்னாடி ஒரு ஏடு வந்தது, அந்த மாதிரி ஆகி போயிருமா அப்படின்னு மனசுல நினைச்சிட்டு நிக்கிறியா? தங்கம் வந்து உன்னுடைய வாரிசு இன்னைக்கு அதே மாதிரி இன்னைக்கு மொண்டிகட்டுல கிடக்குது, வாய் திறந்து பேச மாட்டேங்குது, புத்தி சுவாதீனம் இல்லாம தெரியுது, இதை நல்லது பண்ணி கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? ஆயிரம் தேவாதி பார்த்தாச்சு, ஆயிரம் மருத்துவத்தை பார்த்தாச்சு, எங்கேயும் போய் நல்லது பண்ண முடியல, கடைக்குள்ள என்னை நம்பி வந்து நிக்கிற, மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். தாயி நான் அது ஆகாதுன்னு நான் சொல்லிட்டேன், ஆனா இது சரி பண்ணி தரேன் போதுமா? ஒண்ணு பயப்பட வேண்டாமாயா. இன்னைக்கு கொஞ்ச காலமாவே சமீபத்து இது மந்திரம் பண்ணி போட்டாங்க, மாயம் பண்ணி போட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் பொய்யப்பா, புரிஞ்சுதா? இது திசுவ தின்னு வேடிக்கை பார்த்து மூளை வளர்ச்சிய சரி கம்மி பண்ணி போடுச்சாயா, புரிஞ்சுதா புரியலையா? பயப்பட வேண்டாம். இதை நல்லது பண்ணி இவனை நடையோட்டி இவன் தேவை இவனே பூர்த்தி பண்ணிக்கிற மாதிரி இதே பட்டியல் நிறுத்தி வேடிக்கை காமிக்கிறனாயா. இது சத்தியமா, புரிஞ்சுதா? காசு பணத்தை கண்டபடி தொலைச்சு போடாத, என்னை நம்பி வந்து நில்லு, நடையோட்டி காமிக்கிறனாயா. பத்திரம் வச்சு கூட வரணும், புரிஞ்சுதா புரியலையா?
அப்படியே போயிட்டு அம்மா
என்ன ஆங்கன்னுக்கு படிப்பு முறையில ஆஸ்திரேலியா போகணும் அப்படின்னு கேட்டேன், அதுக்கு உண்டான வகச்சலை பண்ணி கொடுன்னு கேட்டேன், வகச்சலை பண்ணிட்டேன். புரிஞ்சுதா? அது ஒண்ணும் தவணை ஆகாதாயா, அனு அனுப்பிச்சு வச்சிடலாம். பெத்தகன்னு பெங்கனுக்கு படிப்பு முறையில் வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா, கண்ணு கருத்துமா இருக்கு சொல்லு, காரியத்தை முடிச்சா அவளை டாக்டர் ஆக்கி போடலாம், போதுமா? தாயி ஆஸ்திரேலியாவது ஆதாயம் கிடைச்சிரு, உண்டான முயற்சி பண்ண சொல்லு. அடியா தாயி ஆங்கார கருப்பங்கோட்டையில் இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதாயா.
பேசுங்க பேசுங்க.
நீ காரியம் கை கூட மாட்டேங்குது, பட்டி அத்தனை தத்தளிச்சிட்டு நிக்குது, இன்னைக்கு தங்கத்தனம் போட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா தாயி. பூந்தேர் ஓடின பட்டி இன்னைக்கு பூந்தேர் ஓடின பட்டி இன்னைக்கு படுகளம் சாஞ்சு போச்சாயா, உண்டா இல்லையா? இதுக்கு நல்லது பண்ணி இந்த மொண்டிக்கட்டை நீ கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. நீயும் ஒரு பெண் தெய்வத்தின் முறையா முறை போட்டு கும்பிட்ட, அந்த ஆயா ஒண்ணும் பண்ணலன்னு சொல்லி கவலைப்படாத, அவளை விடாத கும்பிடு, அவதான் இங்க அனுப்பிச்சு வச்சுக்கிறா. புரிஞ்சுதா புரியலையா? ஒண்ணு பயப்பட வேண்டாமாயா, முறையா மீட்டும் கையில ஒப்படைச்சு உன்னையும் நல்லது பண்ணி போடுற, போதுமா? என் மரபெல்லாம் பேசிட்டு வர வெளியே தெரிய வேண்டாம். வராதனால கருப்பை நான் போட்டுடலாம், பத்திரம் வச்சுக்க.
அப்படியே போய்க்குதாங்க.
அடியா சொத்து பிரச்சனை, சுக பிரச்சனை இல்லத்துக்குள்ள போட்டி போட்டுட்டு நடக்குது. இதுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாத முடிச்சுட்டு வந்து நிக்கிறியா? உண்டா இல்லையா? ஒரு பூமி பிரச்சனை. இன்னைக்கு பூமி பிரச்சனை எந்த விதத்துல வில்லங்கம் இல்லாம நீ நினைக்கிற மாதிரி நடத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு இருக்கிற. உண்டா இல்லையா? கொடுத்தனாயா அதெல்லாம் ரெண்டு மூணு தடங்கள் வரும். அந்த மூணு தடங்களையும் மீட்டு கொடுத்துட்றேன். ஒண்ணும் பயப்பட வேண்டாம். இதான் பத்திரம் வச்சுக்கோ, போக்குவரத்துல வச்சுக்கோ, போய் முயற்சி பண்ணு, கையெழுத்து போட்டுருவோம்.
போய் தள்ளி நின்று பேசுங்க.
என்னதாயே குரூப்புக்கு தடை போட்டு கொடுத்துட்டுனா அதெல்லாம் பயப்படாதேப்பா, அதெல்லாம் பயப்பட வேண்டாம். ஒண்ணும் இல்லாத பண்ணி போடலாம்.
சரிங்கப்பா.
என்னென்னமோ நினைச்சிட்டு பயப்பட்டு போனேன். உண்டா இல்லையா?
ஆமாங்கப்பா, ஆமாங்கப்பா, ஆமாங்கப்பா.
அங்க ஒண்ணும் இல்லாத பண்ணி போட்டேன் பாத்தியா? இதே மாதிரி ஒண்ணும் இல்லாதே பண்ணி போடலாம், தகுதிமானது.
சரிங்கப்பா, சரிங்கப்பா.
அதே மாதிரி தாயி இப்போ ஒரு ஆதாயத்துக்கு வழி தேடி வந்து நிக்கிறேன்.
ஆமாங்கப்பா, ஆமாங்கப்பா,
அந்த ஆதாயம் எனக்கு மனம் புரியாத கை சிக்கோடு அப்படின்னு கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாங்கப்பா.
கைப்பற்றி கொடுத்துறேன், கைப்பற்றி கொடுத்துட்றேன்.
சரிங்கப்பா, சரிங்கப்பா, சரிங்கப்பா.
அதுல இருந்து பொழைச்சுக்கோணும், புரிஞ்சுதா?
சரிங்க.
எதிர்பார்த்துட்டு நிக்கிற. டேய் நீயும் கூட நிப்பியா? ஆஹ் ஒன்னும் பயப்பட வேண்டாம். தாயி அமைச்சு கொடுத்துட்ற, வாங்கி கொடுத்துட்றேன், போதுமா? போ வரம்போ. நீயும் குழப்பிக்கிட்டு நிக்கிற, பயப்படாத. என்னை நம்பி வந்திருக்கிறீங்களா? போத்தாட போ, போதுமா? போ. ம்
போய் தள்ளி நின்று
அடியா தாயி இன்னைக்கு இல்லத்துக்கு கட்டில போட்டாங்களா?
பேசுங்க.
இல்லத்தை கட்டில போட்டாங்க ஐயா. இன்னைக்கு பர்டிகுலர் தொழில் முறையிலும் சரி, நல்ல காரியத்துக்கும் சரி, இன்னைக்கு விண்ணப்பட்டு நிக்குது. அது போக ஒரு நிமிஷம் இருக்கிற இல்ல மறு நிமிஷம் இன்னைக்கு முடங்கி வேடிக்கை பார்க்குதா ஐயா. அதே மாதிரி சிக்கல் மேல சிக்கலா வந்து நிக்குது. இதுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி?
ஆமாங்கப்பா.
தாயி இன்னும் சில விஷயமெல்லாம் இருக்குது, அதை உடைக்க முடியாது. இது உனக்கு எனக்கும் தெரிய வேண்டிய விஷயம். நான் இருக்கிற தாயும் தகப்பனுமா உன்ற வட்டியில் இருக்கிற கோணக்கிளியை நான் மீட்டு உன் வட்டியில் ஒப்படைச்சு உன்னை வாழ வச்சு கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. போதுமா தாயி? போக்குவரத்து
தள்ளி நின்று பேசுறாங்க.
ஏடா தூக்கு போட்டுடலாமா? ஆயுச முடிச்சுக்கலாமா?
என்னங்கப்பா?
ஏ தூக்கு போறது போய் போய் தூக்கு போட போட்டியா? ஆயுசு முடிச்சுக்கலாம்.
வேணாங்கப்பா.
என்ன புத்தி என்னன்னு கூட தெரியாத உன்னை கொண்டு போய் கொல்ல பார்த்தது உண்டா இல்லையா?
ஆமாங்கப்பா, ஆமாங்கப்பா, ஆமாங்கப்பா,
கருப்பன் இல்லை அப்படின்னு இருந்தா இந்நேரம் வேன்ல தொங்கி இருப்ப.
ஆமாங்கப்பா, ஆமாங்கப்பா, ஆமாங்கப்பா.
புரிஞ்சுதா? அதை பயப்பட வேண்டாமப்பா. உன் இல்லத்துக்குள்ள இருந்தது அத்தனை எடுத்து அகட்டால வீசிட்டு அதெல்லாம் தோத்தி முடிக்காச்சு.
ஆ சரிங்கப்பா, சரிங்கப்பா,
நீயும் கொஞ்சம் குறும்பு பண்றத உற்றோர் இதோட இல்லை அப்படின்னா உன் ஆயுசுக்கு நான் உத்தரம் கொடுக்க மாட்டேன்.
சரிங்கப்பா. விட்டுருவேங்கப்பா.
எப்படி
சரிங்க, சரிங்கப்பா,
நல்லபடியா பொழைக்கிற வழி பார்.
சரிங்கப்பா.
புரியுதா? நீ எல்லாம் துஷ்ட தேவாதியெல்லாம் அக்கட்டால முடிச்சு விட்டுட்டேன்.
ஆ சரிங்கப்பா, ஆ சரிங்கப்பா,
இனி உன் வட்டி பூத்துக்குழுக்கு நந்தவனமா இருக்கு.
சரிங்க.
அடியா கோரிக்கைக்கு சில மாற்றம் கொடுத்துருக்கிற.
சாமி. சரிங்க சார்.
உன்ற கோரிக்கை ஒன்று ரொம்ப நாளா எங்கிட்ட போட்டுட்டு இருந்தேன், அது போட்டதுக்கு சில மாற்றம் கொடுத்துருக்கிறேன்னு சொல்றேன்.
சரி. சரிங்க.
உண்டாட்டியா
ஆமாங்க சார்.
கூட்டிட்டு போறத கூட்டிட்டு போயிருக்கிற, இருக்க வேண்டியது கொஞ்சம் குறும்பு பண்ணிட்டு நிக்குது.
ஆமாங்க. ஆமாங்க.
அதுக்கு ஒரு நல்தடம் போட்டு அந்த சொத்தை பங்கமெல்லாம் கைப்பற்றி கொடுன்னு வந்து கேட்டு இதை நடத்தணுமா அதை நடத்த மாட்டேனா நடத்தி போடலாம், தகுதி மாதிரி புரிஞ்சுதா?
ஆமாங்க.
அதை வாங்கியே போடலாமாப்பா, அது போன முடியாது. இப்போ பெத்த கண்ணுக்கு இன்னைக்கெல்லாம் நோவு நொடி ஒரு நிமிஷம் நல்லா இருந்தா மறு நிமிஷம் முடங்கி நிக்குது.
சரி. சரிங்க. ஆமாம்.
இதுக்கு விட தேடி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது.
ஆமாம்.
மூணு நாளுக்குள்ள மாற்றம் தரேன் நாயா, ஒன்றும் பயப்பட வேண்டாம்.
சரிங்க சார். சரிங்க.
இந்த தாய் இந்த கனியை அடியாங்கிட்ட கேள்வி எப்படி தண்ணி வாக்கணும், அப்படி பண்ணாலும் தண்ணி வாங்க சொல்லு, நல்லது பண்ணி கொடுத்துட்றேன்.
சரிங்க.
அது போக இனி வருமானத்துக்கு உத்தரவு போட்டலாம், செல்வாக்கையும் கொடுத்துட்றேன்.
சரி.
அம்மா சொன்னது புரிஞ்சுதா புரியலையா?
புரிஞ்சுது சார்.
ஆ.
அப்படியே போய்.